ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. உன் வாழ்வில் புதிய திருப்பம் ஏற்பட போகிறது. மனதளவில் நீ பட்ட கஷ்டங்கள் இன்னும் சில நாட்களில் தீரப்போகிறது. உறவுகளிடையே சில சில வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்கள் யாருக்கும் உங்களை நிரூபிக்க தேவையில்லை. மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்க நீ செய்ய வேண்டியது, கண்களை மூடி இரு புருவ மத்தியில் Murugan ஐ நினை. Murugan ஐ நினைத்து, அந்த Murugan எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஆறு திருமுகங்களும் பனிரெண்டு கைகளையும் கொண்ட ஆறுமுகனை நீ உன் புருவ மத்தியில் நிறுத்து. நிறுத்தி ஓம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஓரு முறை கூறி இந்த பதிவில் ஓம் சரவண பவ என்று பதிவிடு. உனது கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும். மேலும் நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் உனக்கு மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. உனது உடல் நிலையில் நல்ல கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக பார்த்துக்கொள். மனதை தளர விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் Murugan உன் கூடவே இருக்கிறார். அது மிக மோசமாக சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றிலிருந்து உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அத்தகைய முருகப்பெருமானை நீ ஒருபோதும் நீ மறந்து விடாதே. அவரை கும்பிட்டு விட்டே நீ எங்கும் நீ வெளியும் செல்ல வேண்டும். உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பது ஓம் சரவண பவ ஓம் என்னும் மந்திரம்தான். எனவே நீ வெளியே செல்லும் பொழுதும் கூட ஓம் சரவண பவ ஓம் என்று ஆறு முறை உச்சரித்து விட்டு நீ செல். அது உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர். Murugan ஐ மனதில் நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கு. அது வெற்றிகரமாக நடக்கும். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமையும். ஓம் சரவண பவ ஓம். நன்றி.